Welcome to all. நான் உங்கள் HARD WORK T N P S C டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். சரிங்களா? அதில் தமிழ் அறிஞர்கள் பார்த்தாச்சு, அடுத்தது மரபு கவிதை பார்த்தாச்சு. இப்போ புது கவிதையில் செகண்ட் டாபிக் தான் பார்க்க போகிறோம், சி.சு செல்லப்பா அவர்கள் பற்றி. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து முடிஞ்சிருச்சு. நான் பிச்சமூர்த்தி அவர்கள் பற்றி வீடியோஸ் வந்து போட்டுட்டேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ சி.சு செல்லப்பா அவர்கள் பற்றி பார்க்கலாம். சி.சு செல்லப்பா அவர்களில் எத்தனை கேள்விகள் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, இந்த பதினோரு கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சி.சு செல்லப்பா அவர்கள் பற்றி ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கேள்விக்குள்ளே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். சி.சு செல்லப்பா அவர்கள் பற்றி ஸ்கூல் புக்கில் இருக்காது. சரிங்களா? நான் பேசிக்காக அவரோட இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறேன், இதை வச்சு படிச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம கேள்வியில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? அவரோட ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னமன்னூர். சி.சு செல்லப்பா அவர்களோட ஊர் என்ன? சின்னமன்னூர். அவங்களோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும். சரிங்களா? அவர் எந்த இதழில் வந்து கவிதை எழுதினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுதந்திர சங்குன்ற இதழில் கவிதை வந்து எழுதியிருப்பார். அவரோட நூல்கள் வந்து பார்க்கலாம். புது கவிதை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாற்று இதயம் வந்து வரும். அவரோட சிறுகதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரசாவின் பொம்மை, மணல் வீடு, அறுபது, சத்தியாகிரகி, வெள்ளை என்ற ஐந்து தொகுதிகள். அவருடைய நாவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடி வாசல், ஜீவானம்சம், சுதந்திர தாகம். அவரோட விமர்சனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய விமர்சனம், தமிழ் சிறுகதை பிறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட குறுங்காவியம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இன்று நீ இருந்தால் மகாத்மா காந்தி பற்றியதுதான் அவரோட குறுங்காவியம். அவர் பதிப்பித்த நூல்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா புதுக்குரல்கள், நா பிச்சமூர்த்தி கவிதைகள். சரிங்களா? அவர் எந்த பதிப்பிச்சிருப்பாரு? புதுக்குரல்கள், நா பிச்சமூர்த்தி கவிதைகளை பதிப்பிச்சிருப்பாரு. சரிங்களா? அடுத்தது மணிக்கொடி என்ற இதழ் தான் படைப்புகளை வெளியிட்டு ஊக்கப்படுத்தியது. சரிங்களா? மணிக்கொடி யாரோடைய இதழ் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? சி.சு செல்லப்பா அவர்களது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல எழுத்து இதழில் தொடங்கி நவீன இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டிருப்பாரு. சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக பணிபுரிஞ்சிருப்பார். தமிழ் சிறுகதை பத்திரிகைகளோட முன்னோடி தான் என்ன அப்படின்னா இந்த எழுத்து இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெளிவந்திருக்கும். சுதந்திர தாகம்ன்ற நாவலுக்கு இவருக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும். இவரோட பிற படைப்புகள் என்னென்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பி எஸ் ராமாவ ராமையாவின் சிறுகதை பாணி. ஓகேங்களா? இவருக்கு சுதந்திர தாகம்ன்ற புதினத்திற்கு ரெண்டாயிரத்தி ஒன்று சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சிருக்கும். சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இதில் கேட்ட ஒரு பதினோரு கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி.சு செல்லப்பா அவர்கள் தான். எப்போ பார்த்தோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எழுத்து இதழை ஸ்டார்ட் பண்ணி இது பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது ஜீவானம்சம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவானம்சம். சரிங்களா? நூல் அவருடைய நாவல் பார்த்தோம் இல்லையா, நான் சொன்னதுலேயே இருந்துச்சு. ஜீவானம்சம்ன்றது அவரோட நாவல். சரிங்களா? அது எதில் வரும்? அவருடைய நூல்கள் வந்து நிறையா பார்த்தோம். சிறுகதைகள், நாவல், விமர்சனம், குறுங்காவியம், பதிப்பித்த நூல் என்னென்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? அவருடைய நூல் என்ன அப்படின்னா ஜீவானந்தம். ஓகேங்களா? சாரி, ஜீவானம்சம். அடுத்தது சுதந்திர தாகம்ன்ற புதினத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சது. இதுவும் நான் சொன்னேன். சுதந்திர தாகம்ன்ற புதினத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று சாகித்ய அகாதமி வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னேன். சரிங்களா? சி.சு செல்லப்பாவின் எந்த இதழ் நமி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எழுத்து இதழ் தான். சரிங்களா? எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இதையும் நீங்கள் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட மூணு டைம் இந்த கேள்வி வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. சரிங்களா? அடுத்த கேள்வி, சி.சு செல்லப்பாவின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர தாகம் தான். எப்போ? ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சுதந்திர தாகத்துக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடைச்சது. சரிங்களா? யாருடையது சுதந்திர தாகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சி.சு செல்லப்பா அவர்களது. சரிங்களா? மேட்ச் வந்து கேட்டிருக்காங்க. சி.சு செல்லப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து ஈஸியாக போட்டிருப்பீங்க. பி எஸ் ராமையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர குழந்தைகள். அசோகமித்திரன் அப்படின்னா அப்பாவின் சிநேகிதர், டென்த்தில் படிப்பீங்க. நான் பார்த்த சாரதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு. ஆப்ஷன் ஏ வந்து வரும். சரிங்களா? இப்போ இதில் நமக்கு சி.சு செல்லப்பா அவர்கள் பற்றி பார்க்கறதுனால அவரோட இதழ் என்ன அப்படின்னா எழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தது சிறு பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பொருந்தாத இணை. சரிங்களா? பாருங்க, சிறுபஞ்ச மூலம் காரியாசான் ரைட்டு, ஞானரதம் பாரதியார் ரைட்டு, எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி.சு செல்லப்பா. எவ்வளோ? எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில். சரிங்களா? குயில் பாட்டு யாருதுப்பா? கண்ணதாசன் கொடுத்துருக்காங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இதெல்லாமே யாருது? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சொன்னோன்னே டக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருக்கணும். ஓகேங்களா? பாரதியாரா பாரதிதாசனா? ஓகே. பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, அதே கொஷின்ஸ் ரிப்பீட்டட் ஆயிருக்கு. சூரியகாந்தி நா காமராஜ் ரைட்டு, ஞானரதம் பாரதியார், எழுத்து சி.சு செல்லப்பா. குயில் பாட்டுனா யாருதுப்பா? பாரதியாருது. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க. ஸோ தவறு. அதே தான் கண்ணதாசனுக்கு பதில் இங்கே என்னத்தை மாற்றிட்டாங்க? பாரதிதாசன் மாற்றிட்டாங்க. அதுவே தவறான இணை தான் என்னன்னு சொல்லி இதில் நம்மளை கேட்குறாங்க. ஜல்லிக்கட்டு என்னும் எருதாட்டத்தை வச்சு வாடிவாசல் அப்படின்ற நாவல் எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி.சு செல்லப்பா தான். அவரோட நாவல் வந்து நான் சொன்னேன். என்னென்ன சொன்னேன்? ஜீவானம்சம். சரிங்களா? ஜீவானம்சம் வந்து அவரோட நாவல் நாவல் வந்து நான் சொன்னேன். சுதந்திர தாகம். சரிங்களா? சுதந்திர தாகம் வந்து சொன்னேன். அடுத்தது வாடிவாசல். இங்கே கேள்வி நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா வாடிவாசல் தான் கேட்டிருக்காங்க.
பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் பொருந்தாத இணை என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானரதம் கல்கி தான். இதில் சிறுபஞ்ச மூலம் காரியாசான் நமக்கு தெரியும். எழுத்து பார்த்தீங்கன்னா சி செல்ல சி.சு செல்லப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுன்னு சொல்லி சொன்னேன். அடுத்து குயில் பாட்டும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். ஞானரதம் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் அவர்களுடையது. சரிங்களா? ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பொருந்தாத இணை என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி தான் வந்து வரும். சரிங்களா? அடுத்த கேள்வி மேட்ச் கொடுத்துருக்காங்க. புதுக்கவிதையின் மறுப்பிற்கு வித்திட்டவர் யார்? சாரி புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி அவர்கள் தான். புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சி.சு செல்லப்பா போடணும். புதுக்கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் சுந்தர ராமசுவாமி அவர்களை போடணும். யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் சி மணி அவர்களை வந்து போடணும். சரிங்களா? சரி, இப்போ பதினோரு கேள்விகள் வந்து பார்த்தோம் சி.சு செல்லப்பா அவர்கள்லேருந்து. இந்த பதினோரு கேள்விகளும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்ன கேள்வி கேட்டாங்க? எழுத்து இதழை பற்றி கேட்டிருந்தாங்க, சுதந்திர தாகம் வந்து கேட்டிருந்தாங்க, எப்போ சாகித்ய அகாதமி விருது வந்து கொடுத்தாங்க, ஜீவானம்சம் யாருடையது அப்படின்னு கேட்டிருந்தாங்க, வாடிவாசல் வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அவருடைய கூற்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த பதினோரு கேள்வியும் திருப்பி திருப்பி இந்த மாதிரி தான் வந்து ரிப்பீட் ஆச்சு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.